பதினைந்து வருடங்களுக்கு பின்பு தேக்கடி விபத்தின் வழக்கு விசாரணை வியாழக்கிழமை முதல் தொடங்குகிறது. விபத்து நடந்து பதினைந்து வருடங்களுக்கு பின் விசாரணை தொடங்கப்படுகிறது. வியாழக்கிழமை தொடுபுழை நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கப்படும். ரெண்டாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் முப்பதாம் தேதிதான் கேடிடிசியின் இரண்டு மாடியுள்ள போட்டான ஜலக்கன்யகா போட் தண்ணீரில் மூழ்கி இருபத்தி மூன்று பெண்கள் உட்பட நாற்பத்தி ஐந்து பேர் மரணமடைந்த தேக்கடி விபத்து ஏற்பட்டது. மரணமடைந்தவர்கள் அனைவரும் ஐம்பது வயதுக்கு குறைவானவர்கள் மட்டுமே. ஏழுக்கும் பதினான்குக்கும் இடையே வயதுள்ள பதிமூன்று குழந்தைகள் இருந்தனர். போட்டில் எண்பத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் உல்லாச பயணம் நடத்தினர். போட் லேண்டிங்கிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் தான் விபத்து ஏற்பட்டது. நேவியின் நீச்சல் நிபுணர்களும் குமுளியிலிருந்துள்ள டாக்ஸி ஓட்டுநர்களும் பொதுமக்களும் சேர்ந்து மீட்பு பணிகளை நடத்தினர். பொதுமக்கள் தான் இருபத்தி ஆறு சடலங்களை கண்டுபிடித்தனர். நேவியின் உதவியில் தான் மற்ற சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழ்நாடு, பெங்களூர், ஆந்திர பிரதேஷ், ஹைதராபாத், மும்பை, ஹரியானா, டெல்லி, கல்கத்தா போன்ற இடங்களில் இருந்து வந்தவர்கள் தான் மரணமடைந்தது. அரசு சிறப்பு வழக்கறிஞரை நியமிக்க தாமதம் ஏற்பட்டதுதான் குற்றப்பத்திரிகை கொடுத்து ஐந்து வருடங்களாக வழக்கில் விசாரணை தொடங்காமல் இருந்தது. விபத்து ஏற்பட்ட இரண்டாயிரத்தி ஒன்பதிலேயே அரசு சிறப்பு வழக்கறிஞராக உயர்நீதிமன்றம் வழக்கறிஞரை நியமித்த போதும் இவர் இதிலிருந்து விலகினார். தொடர்ந்து அரசு நியமித்த வழக்கறிஞரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ராஜினாமா செய்தார். தொடர்ந்து வழக்கறிஞரை நியமிக்க தாமதம் ஏற்பட்ட விசாரணை தாமதமாக காரணம். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அட்வொகேட் இ ஏ ரஹீமை சிறப்பு வழக்கறிஞராக அரசு நியமித்தது. முன்பு ஐஜியாக இருந்த ஸ்ரீலேகாவின் மேற்பார்வையில் கிரைம் பிரான்ச் எஸ்பி வல்சன் விசாரணை நடத்தினார். போட்டில் ஓட்டுநர் லாஸ்கர், போட் இன்ஸ்பெக்டர் போன்றவர்களை கிரைம் பிரான்ச் விசாரணை நடத்தியிருந்தது. முதற்கட்டமாக கைதும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கிரைம் பிரான்ச் கொடுத்த முதல் குற்றப்பத்திரிகை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. தொடர்ந்து ஐந்து வருடங்களாக தொடர் விசாரணை முடங்கியிருந்தது. கோட்டயம் மாவட்ட crime branch S P Sabu Mathew வழக்கை ஏற்றெடுத்ததோடு வழக்கில் விசாரணை தொடங்கப்படுகிறது.
നാലിന് ആരംഭിക്കുന്ന യാത്ര നാലരയ്ക്കാണ് ആരംഭിച്ചത്. നാലരയ്ക്ക് ആരംഭിച്ചപ്പോൾ ഇയാൾ വലിയ സ്പീഡിലാണ് ഈ ബോട്ട് ഓടിച്ചത്. കാരണം എത്രയും പെട്ടെന്ന് യാത്ര തീർത്ത് തിരിച്ചു വരണമെന്നുള്ള ഉദ്ദേശമുള്ളതുകൊണ്ട് വളരെ സ്പീഡിൽ തന്നെയാണ്. ആദ്യം മാൻകൂട്ടമൊക്കെ കണ്ടു. ഇയാൾ പതുക്കെ ആ ബോട്ടൊന്ന് സ്ലോ ചെയ്ത് അതിൻ്റെ സൈഡിലേക്ക് കൊണ്ടുപോയി. പിന്നീട് ഭയങ്കര സ്പീഡിൽ എടുത്ത് മുന്നോട്ടങ്ങ് പോയി. അപ്പം തന്നെ ബോട്ടിനൊരു ഉലച്ചിലുണ്ടായിരുന്നു. ആ പോയ അതേ സ്പീഡിൽ തന്നെ യൂടേൺ നിർത്തി. അതോടുകൂടിയാണ് ഈ ബോട്ട് മറിഞ്ഞു പോകുന്നതിനും ഇടയായിട്ടുള്ളത്.
News bureau, Kumily.